Hi students, welcome to our channel. First லெசன்ல இருந்துட்டு சோன் ரிஃபைனிங் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம். அதாவது புல தூய்மையாக்கல் அப்படிங்கிற டாபிக். இந்த ப்ராசஸ் வந்து எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ராக்ஷனல் கிறிஸ்டலைசேஷன். இந்த தியரியை பேஸ் பண்ணதுதான் என்னதுன்னா Zone Refining Process, அதாவது படிக பின்னமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேர்ட் நீங்க லெவன்த்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க, படிக பின்னமாக்கல் அப்படிங்கிறது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ Zone Refining Process இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இம்பியூரா இருக்கக்கூடிய மெட்டலை மெட்டல்ல இருந்துட்டு எப்படி பியூரா அந்த மெட்டலா மாத்துறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நம்ம பிசிக்ஸ்ல வந்துட்டு ப்ராக்டிக்கல்ல இந்த வெர்னியர் கேலிஃபர் பார்த்துருப்பீங்க. வெர்னியர் அளவி ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கும், அதுல வந்துட்டு ஒரு இது மட்டும் மூவபிளா இருக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா ஒரு ராடு மாதிரி எடுத்துக்க போறோம். நம்மளுக்கு என்ன பண்ண போறோம், மெட்டலை ஒரு தண்டு வடிவுல, ஓகேவா, ஒரு ராடு மாதிரி எடுத்துட்டு இதுல வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா மூவபிள் இண்டக்ஷன், அதாவது ஒரு வெப்பமூட்டி, ஓகேவா. அது வந்து என்ன ஆகும்னா இது மேல அப்படியே மூவ் ஆகி வந்துட்டு இருக்கும். அப்புறம் லெஃப்ட் டு ரைட்டு, இங்க இருந்து இங்கே அப்படியே மூவ் ஆகி வர்ற மாதிரி ஒரு சின்ன பார்ட்டா இருக்கும். அப்படியே மூவ் ஆயிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கும், ஓகேவா. இது பொதுவா எந்த மாதிரி மெட்டல்ஸ் எடுத்துப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா செமி கண்டக்டர்ஸா இருக்கக்கூடிய, குறை கடத்திகளா இருக்கக்கூடிய சிலிக்கன், ஜெர்மானியம், கேலியம் இந்த மாதிரி மெட்டல்ஸை இதை ரிஃபைன் பண்றதுக்கு இது யூஸ் ஆகுது, ஓகேவா. தூய்மைப்படுத்த இது பயன்படுது. அதாவது இப்ப இந்த உலோகத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ராடு ஃபார்ம்ல நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இது மேல வெப்பமூட்டி வந்துட்டு ஒவ்வொரு டைரக்ஷன்ல அப்படி மூவ் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். இது மேல ராடு வந்துட்டு பிளெக்சிபிளா இருக்கும், இது மேல மூவ் ஆகி வந்துகிட்டே இருக்கும் இந்த இண்டக்ஷனு. ஸோ என்ன ஆகும்னா இப்போ நம்ம இந்த இடத்துல ஹீட் பண்றோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மெட்டல் எல்லாம் என்ன ஆகும், அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். மெட்டல் மெல்ட் ஆகாது, ஏன்னா இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறை கடத்தி. அப்ப வெப்பத்தை என்ன பண்ணாது, அதிகமா கடத்தாது. பட் அதுல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ், ஓகேவா, மாசு பொருட்கள் வந்து ஈஸியா வெப்பத்தினால உருகக்கூடியதா இருக்கும். ஸோ அப்ப அந்த மெட்டல் அப்படியே இருக்கும், அதுல இருக்கக்கூடிய மாசு பொருட்கள் மட்டும் மெல்ட் ஆகி என்ன ஆயிரும், அப்படியே இதுல வந்துரும், ஓகேவா, மோல்டன் ஃபார்மா ஆயிரும். ஸோ இப்போ அது உருகி வந்தோடனே நான் அடுத்த இடத்துக்கு அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அங்க இருக்கக்கூடிய மாசு பொருட்கள் மெல்ட் ஆகி வந்துட்டே இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்படி நகர்த்தி வந்துகிட்டே இருப்போம். இதை ஒரே டைரக்ஷன்ல தான் ரிப்பீட்டடா நிறைய டைம் அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆயிரும்னா அந்த ராட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் எல்லாமே அப்படியே மெல்ட் ஆகி இந்த மோல்டன் ஜோனுக்கு வந்துடும். இந்த உருகிய நிலையில இருக்கக்கூடிய பகுதிக்கு மாசு பொருட்கள் எல்லாமே அப்படியே நகர்ந்து வந்துடும். ஸோ அப்போ ஃபைனலா அந்த ராடு பார்த்தோம்னா எப்படி இருக்கும், பியூரான மெட்டல்ஸ் மட்டும் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய மாசு பொருட்கள் எல்லாமே என்ன ஆகி வந்திருக்கும், மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி வெளியில தனியா வந்திருக்கும். ஓகேவா? இந்த ப்ராசஸ் தான் என்னது? Zone refining process. இந்த ப்ராசஸ் வந்து எது முன்னிலையில நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இனர்ட் கேஸ் முன்னிலையில தான் இந்த ரியாக்ஷன் நடத்துவாங்க. அதாவது மந்த வாயு சூழல்ல தான் இந்த ரியாக்ஷனை நடத்துவாங்க இந்த ரிஃபைனிங் ப்ராசஸ். Because இதுல இருக்கக்கூடிய மெட்டல்ஸ் எதுவுமே என்ன ஆயிடக்கூடாது, ஆக்சிடேஷன் நடந்துடக்கூடாது, அதாவது ஆக்சிஜன் ஏற்றம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக, ப்ரிவென்ட் பண்றதுக்காக இதை நம்ம இனர்ட் கேஸ் அட்மாஸ் அட்மாஸ்பியர்ல தான் இந்த ரியாக்ஷனை கேரிட் அவுட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஜோன் ரிஃபைனிங் ப்ராசஸ்னா இப்போ என்னன்னு புரியுதா? அப்போ ஃப்ராக்ஷன் கிறிஸ்டலைசேஷன் என்னன்னு சொல்றோம்? பியூரான மெட்டலை மட்டும் அப்படி படிகமா வச்சுக்கிறோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த மெட்டல், அந்த இம்பியூரிட்டிஸ், மெட்டல்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் எல்லாமே என்ன ஆயிட்டே இருக்கு, மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி வந்துட்டு இதை என்ன பண்ணியிருக்கோம், கிறிஸ்டலா மாத்தி வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ அதனாலதான் இது என்னன்னு சொல்றோம், ஃப்ராக்ஷனல் கிறிஸ்டலைசேஷன் மெத்தடை பேஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? பியூரான மெட்டல் மட்டும் தனியா லாஸ்ட்டா பார்த்தோம்னா அந்த ராட்ல இருக்கும், இம்பியூரிட்டிஸ் எல்லாமே கரைஞ்சி வந்திருக்கும். ஓகேவா? ஸோ ஜோன் ரிஃபைனிங் ப்ராசஸ், இதுல இம்பியூரா இருக்கக்கூடிய மெட்டலை ராடு ஃபார்ம்ல எடுத்துப்போம், தண்டு வடிவில் எடுத்துப்போம். இதுல மூவபிள் இண்டக்ஷன் இருக்கும், நகரும் வெப்பமூட்டி இருக்கும். அதை என்ன பண்றோம், நம்ம எடுத்துக்கக்கூடிய மெட்டல் வந்து பொதுவா Semiconductors, அதாவது சிலிக்கன், ஜெர்மானியம், கேலியம் போன்ற குறை கடத்தியை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து வெப்பத்தை அவ்வளோவா என்ன பண்ணாது, கடத்தாது. பட் அதுல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் வந்து நல்லா வெப்பத்தை கடத்தி என்ன ஆயிரும், உருக ஆரம்பிச்சிரும். உருகி ஒரு பார்ட்டா தனியா வெளில வரும். உடனே நம்ம அந்த இண்டக்ஷனை அடுத்த பகுதிக்கு நம்ம மூவ் பண்ணுவோம். ஸோ அங்க இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் என்ன ஆகும், அப்படி மெல்ட் ஆகி வரும். இப்படி அந்த ராட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையுமே நம்ம உருக்கி உருக்கி பிரிச்சிடுறோம். ஓகேவா? ஸோ அதை ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி அதை ஃபுல்லாத்தையும் இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் மோல்டன் ஜோனுக்கு மூவ் ஆகி வந்துடும். ஸோ அந்த ராட்ல ஃபைனலாக பார்த்தோம்னா பியூரான மெட்டல்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஓகேவா? இந்த ரியாக்ஷன் எது முன்னிலையில நம்ம நடத்துறோம், இனர்ட் கேஸ் அட்மாஸ்பியர்ல தான் நடத்துறோம். Because என்னது, மெட்டல்ஸ் எதுவுமே ஆக்சிடேஷன் ஆயிடக்கூடாதுங்கிறத ப்ரிவென்ட் பண்றதுக்காக அதை நடத்துறோம். ஓகேவா? இது ஒரு ஒன் வேர்டு. ஜோன் ரிஃபைனிங் ப்ராசஸ்ல which of the metal is refined அப்படின்னு கேட்பாங்க. சிலிக்கான், ஜெர்மானியம், கேலியம் இப்படியுமே கொடுக்கலாம். இல்லாட்டி Semiconductors, கண்டக்டர்ஸ் அந்த மாதிரியும் கொடுத்துருக்கலாம். ஸோ யார் தான் இதில் நம்ம ரிஃபைன் பண்ணுவோம், Semiconductors தான். குறை கடத்திகளை பிரித்தெடுக்க தான் பயன்படுற ஒரு முறை தான் என்னது, புல தூய்மையாக்கல். ஓகேவா? இன்னும் இதில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த டாபிக்ஸ்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.